என் பேர் டோமினிக் மேரி. நான் கல்யாணம் ஆயிலேருந்து இங்கே வந்து மாதாட்ட தான். ஏன் நான் வியாசர்பாடியிலேருந்து, சர்மநகர்லேருந்து, வேளாங்கண்ணியிலேருந்து நான் எல்லாத்துலேயும் ஆண்டவர் தான் எனக்கு நடத்துகிறாரு. வேற யாரும் நடத்தலை. மாதா தான் எனக்கு போன. எல்லா பிள்ளைங்களுக்கும் நீங்கள் தான் துணையாக இருக்கணும். அதே மாதிரி சாட்சி சொல்கிறேன். என் வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப மு இதாக இருந்தார். அவருக்காக நானே மாதாட்ட ஜெபம் பண்ணேன். மாதா அவர் நல்லா நடந்து நடக்க வச்சு நல்லபடியாக எனக்கு நாகப்பட்டினத்துக்கு போய் அவர் நல்லபடியாக நடந்துட்டாரு. அதே மாதிரி என் பெரிய பிள்ளை ஜான் இருதயராஜ் பையனுக்கு த காலேஜ் ப பன்னெண்டாவது படிக்கும் போது அவனுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவனும் நல்லபடியாக ஆண்டவர் சித்தமாக மாதா தான் என்னை காப்பாத்தினாரு. அவ பிள்ளைங்களாக காப்பாத்தினாங்க. அவங்களுக்காக நான் ஆண்டவர் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் குடும்பத்திலும் ஆசீர்வதியும். அதே மாதிரி எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனும் அதே மாதிரி தான் தலையில் அடிபட்டு அவங்களுக்கும் நான் சாட்சி சொல்கிறேன். எங்கள் சேசுராஜன் அவங்களுக்கு தலையில் அடிபட்டுச்சு, அவங்களுக்கும் சாட்சி சொல்கிறேன். அதே மாதிரி எங்கள் தாமஸ் அவருக்கு எங்கள் அண்ணன் தான், அதுவும் கால் கை ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. அதுவும் ஆண்டவர் தான் எங்களுக்கு, மாதா தான் எனக்கு காப்பாத்துனாங்க. வேற யாரும் காப்பாத்தல. எல்லாரும் ஆண்டவருக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.